விளங்குதா? ஜர்ருடைய அருப்புகளை பற்றி விளக்குகிற பாடம். நம்ம 19 ஓதிருக்கோமா?
ஆமா.
ஜர்ருடைய எழுத்துங்க 20ங்கிறாங்க. ஆதா பாபு பயானி உரூஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய அருப்புகளை பற்றி, இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய இஸ்முக்கு அருப்புகளை பற்றி விவரிக்கின்ற பாடம். தக்கரல் முசன்னிஃபு ரஹிமவுல்லா, முசன்னிஃபு ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஃபீமா ஏத்தி மினல் பைத்தீனி, பின்னால் வரக்கூடிய ரெண்டு பைத்திலே சொல்லுகிறார்கள். இஷிரீன ஹர்ஃபன், ஹர்ஃபால் 20 சொல்லுகிறார்கள். ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துல ஹர்ஃபால் 20 சொல்லுகிறார்கள்.
20.
வஹிய அந்த 20 எழுத்துக்களும் குல்லுஹா அனைத்துமே முத்தசாபியத்துன் ஃபி ஜர்ரில் இஸ்மி, இஸ்முக்கு ஜர்ரு செய்கின்ற விஷயத்தில் சமமானதா இருக்கும். எல்லாமே என்னதான் செய்யும், அதுல வித்தியாசம் கிடையாது.
ஜர்ரு தான்.
எழுதுனப்பா? வக்கது தக்கர பாது, அந்த 20 எழுத்துக்களையும் சொன்னதற்கு பிறகு மஅனா குல்லி வாஹிதி மின்ஹா, அந்த எழுத்துக்களிலிருந்து ஒவ்வொன்றினுடைய மஅனாவையும் ஒமா யுக்தசு பிஹா, எதை கொண்டு அந்த எழுத்துக்கள் சொந்தமாக்கப்படுமோ அவைகளையும் அதுக்கப்புறம் சொல்றாங்க. 20ஐயும் சொல்லி முடிச்சிட்டு, விளங்குதா தம்பி, என்னென்ன எழுத்துக்கு என்னென்ன அர்த்தங்கிறதையும் அது எதை கொண்டு சொந்தமாக்கப்படும்ங்கிறதையும் என்ன செய்யறாங்களாம் அடுத்து சொல்றாங்க.
சொல்றான்.
ரைட்டா? ஆனா இல்லா ஹலா வ ஹாஷா வ அதாவை தவிர, ஏன்னா அது இஸ்திஸ்னால பேசியாச்சு. அதை இஸ்திஸ்னால பேசிட்டோம்ல. ஹலாவுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா.
ஆ? ஹாஷாவுக்கு என்ன அர்த்தம்? அதாவுக்கு என்ன அர்த்தம் தான் சொல்லிட்டோமே.
ஆமா.
ஆ? அது இல்லாவுடைய அர்த்தம், அப்படிதானே?
ஆமா.
அது ஓதிட்டோம். ஆனா இல்லா ஹலா வ ஹாஷா வ அதாவை தவிர அந்த மூணுக்கும் அர்த்தம் சொல்லல.
ஆ.
ஏன்னா அதுக்கு அர்த்தம் என்ன செஞ்சாச்சு?
சொல்லியாச்சு.
இஸ்திஸ்னாவுடைய பாடத்தில் சொல்லியாச்சு.
இஸ்திஸ்னாவுடைய பாடத்தில்.
ஏனென்றால் இன்னொரு தம்ம இன்னொரு விஷயம் தம்மல் கலாமு ஃபீஹா, இந்த மூணிலேயும் உண்டான பேச்சு முந்தி விட்டது. ஃபி பாபில் இஸ்திஸ்னாயி, இஸ்திஸ்னாவுடைய பாடத்தில் என்ன செஞ்சிருச்சு?
முந்தி விட்டுச்சு.
முந்திருச்சு. வ அம்மா கை கையும் வல அல்ல ல அல்லவும் மத்தாவும் ஆகிறது. ஃப இன்னஹு லம் எதுக்குருஹா அல் பத்தத்தை, அறவே அதை பத்தி சொல்லல. கையை பத்தியும் இல்ல அல்லவை பத்தியும் மத்தாவை பத்தியும் என்ன செய்யல?
சொல்லல.
அறவே சொல்லல. ஏன்? கராபத்தில் ஜர்ரி பிஹா, அதை கொண்டு ஜர்ரு செய்வது நூதனம் என்ற காரணத்தினால். அது கொண்டு ஜர்ரு செய்வது என்னது?
நூதனம் என்ற காரணத்தினால்.
அது நூதனம் என்ற காரணத்தினால் அதை பத்தி என்ன செய்யலைங்க?
பேசல.
சொல்லி ரஹ்மத்துல்லாஹி சொல்லல. விளங்குதா கேட்டேன்.
ஆ.
எடுத்து என்னப்பா?
ஆ.
அடுத்து என்னப்பா இருக்கு? மக்கூதியுன், அவைகள் வந்து ரொம்ப கம்மியா வருது. அது வர்றது என்னது?
கம்மி.
கம்மிங்கிறதுனால சொல்லல. பக்கத்துல படிச்சுக்கோ. ஹக்க ஹுரூஃபல் ஜர்ரி வஹிய மின் ஈலா ஹத்தா ஹலாஹா ஷாஅதா ஃபி அன் அலா.
حكى حروف الجر وهي من إلى حتى خلا حاشا عدا في عن على.
முதுமுந்துருப லாமு கைவாவும் வத்தா வல் காஃபு வல் பா வல அல்ல வமத்தா.
منذ رب اللام كي واو وتا والكاف والباء ولعل ومتى.
ஆக்க பற்றி பிடித்துக்கொள். இசுபேலாம் ஹுத் உடைய அர்த்தம், ரைட்டா? ஆக்க பற்றி பிடித்துக்கொள். உருபல் ஜர்ரி, ஜர்ருடைய அருவுகளை என்ன செஞ்சுக்க?
பற்றி பிடித்துக்கொள்.
பற்றி பிடிச்சுக்கோ. பைய அந்த ஜர்ருடைய எழுத்துக்கள் ஆகிறது. மின்னா இருக்கும், இலாவா இருக்கும், அத்தாவா இருக்கும், கலாவா இருக்கும், ஹாஷாவா இருக்கும், அதாவா இருக்கும், ஃபீயா இருக்கும், அன்னா இருக்கும், அலாவா இருக்கும், முதுவா இருக்கும், முந்துவா இருக்கும், ருப்பவா இருக்கும், லாமா இருக்கும், கையா இருக்கும், வாவுன் வாவா இருக்கும், தா தாவா இருக்கும், வல் காஃபு காஃபா இருக்கும், வல் பா உ பாவா இருக்கும். அது பைத்துக்காண்டி விடுபட்டு இருக்கு. வல் பா வல் பா ஊ தான். பைத்துக்காண்டி இந்த அம்சா விட்டுட்டாங்க. வல் பாவு பாவா இருக்கும், வல அல்ல அல்லவுமா இருக்கும், மத்தா மத்தாவுமா இருக்கும். 20 எழுத்து கொண்டு வந்துட்டாங்க. சரி, இதை பற்றி பிடிச்சுக்கோ. பைத்துக்கு அர்த்தம் விளங்கிருச்சுல?
ஆமா.
இப்படியே வந்து அழகா போயிடலாம் கடைசி வரைய. சரி, ஹாக்க ஹாக்கன்னு என்ன அர்த்தம்?
பற்றி பிடித்துக்கொள்.
ஹுத், ஹுத் உடைய அர்த்தம் இஸ்மு ஃபேல். ஹாக்க ஹுத் பற்றி பிடித்துக்கொள். உருவல் ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்துக்களை என்ன செஞ்சுக்கா? வஹிய அது இஷிரூன ஹர்பன், ஹர்பால் 20 இருக்கும். விளங்குதப்பா? ஒன்றாவது மின்னா இருக்கும், ரெண்டாவது இலாவா இருக்கும், இருந்துக்கிட்டே போகணும். மூணாவது அத்தாவா இருக்கும், நாலாவது ஹலாவா இருக்கும், ஐந்தாவது ஆஷாவா இருக்கும், ஆறாவது அதாவா இருக்கும், ஏழாவது ஃபீயா இருக்கும், எட்டாவது அண்ணா இருக்கும். விளங்குதா? ஒன்பதாவது அலாவா இருக்கும், 10வது தாசிஉஹா முதுவா இருக்கும், ஆஷிருவா அதே 10வது முந்துவா இருக்கும். விளங்குதப்பா? 11வது ருப்பவா இருக்கும், 12வது லாமா இருக்கும், 13வது கையா இருக்கும்.
கையாக
அந்த கையை பத்தி மட்டும் கொஞ்சம் பேசுறாங்க. கைங்கிறது ஃபீமல் இஸ்துவாமி, இஸ்துவாமியத்தான மாவிலே வரும். அன் இல்லத்தி செய்ய ஒரு வஸ்துனுடைய காரணத்தை தொட்டும் கேள்வி கேட்கின்ற மாவுல வருமா? கைமா. எப்படி வரும்?
கைமா.
கைமா என்ன லிமே உடைய அர்த்தத்தை கொண்டு வருமா? அப்போ கையி ஃபீமல் இஸ்துவாமி அன் இல்லத்தி செய்ய ஒரு வஸ்துனுடைய காரணத்தை தொட்டும் கேள்வி கேட்கின்ற மாவில என்ன செய்யும்?
வரும்.
கை வரும். கவுலிக்கும் இந்த அரபியினுடைய சொல்ல கைமே கைமே என்று சொல்வதை போல. கைமேன்னு என்ன அர்த்தம்? அலிமே ஏன் என்ன அர்த்தம்? சரி, எங்கங்க மாவுல அலிப காணலைய? உதிபத்து அலிபுகா, மாவுல உள்ள அலிபு என்ன செய்யப்பட்டுருச்சு? விடப்பட்டுருச்சு. ஏன்? துஹூலி அரிஃபில் ஜர்ரி அலிகா, அந்த மாவின் மீது ஜர்ருடைய எழுத்து நுழைந்திருப்பதினால் மாவை என்ன செய்யப்பட்டுருச்சு?
அலிஃபை விடப்பட்டு.
அலிஃபை விடப்பட்டுருச்சு.
ஜிஏபி ஆய் சக்தி, சக்தாவுடைய ஆயை கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த ஆ வந்து எங்கேயும் மீளுறது இல்லை, லமீர் கிடையாது. சக்தா நிப்பாட்டுறதுக்குள்ளது. கைமே சக்தாவுடைய ஹையா அல சலா, ஹையா அல சலா.
ஆ.
விளங்குதா? ஹையா அல சலா அது வந்து என்னது?
வக்குஃபு.
ஹாவு தனிஸ், தாவு தனிஸ் கிடையாது. ஹையா அல சலா அது என்னது? ஹாவு தனிஸ்.
தானிஸ்.
தாவு தனிஸ்னா லரபத்து, அது தாவு தானிஸ், ஹாவு தானிஸ்ங்குவாங்க. இது வந்து அப்படி கிடையாது. இது சக்தா நிப்பாட்டுறதுக்கு சொல்லுவாங்க. இம கைம சக்தா. இந்த ஜிஏபி ஆய் சக்தி, சக்தாவுடைய ஆயை கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆ? சரி, வஃபி மிசிலி ஜீத்துக்க கை துக்குரிமணிங்கிறதுலே உள்ளதும். விளங்குதப்பா? வஃபி, விளங்குதப்பா?
வஃபி மிஸ்லி.
ஆமா, வஃபி மிசிலி ஜீத்துக்க கை துக்குரிமணிங்கிறதுலே உள்ளது நிக்ராமிக்க மஸ்தரா மாத்திரத்துக்கு வந்திருக்குது. ஜீத்துக்க உன்ட்ட வந்தேன், கை துக்குரிமணி என்னை நீ கண்ணியப்படுத்துவே, நிக்ராமிக்க நீ என்னை கண்ணியப்படுத்துவதற்காண்டி என்ன செஞ்சனா வந்தேன்னு அர்த்தம். வஃபி மல் மஸ்தரியத்தி, மஸ்தரியத்தான மாவுலையும் இது நுழையும். இதுலயும் நுழையுமா?
மஸ்தரியத்தான மாவிலே நுழையும்.
கை.
கை.
இதுல நுழையும்?
மஸ்தரியத்தான மாவிலே.
வஃபி மல் மஸ்தரியத்தி, மஸ்தரியத்தான மாவுலையும் இந்த கை நுழையும். கவுலி, அந்த கவிஞருடைய சொல்லுவது சூப்பர் கவிப்பா இது. அதாவது யாருக்கா நீ உபகாரம் செய்யணுமா? நீ உபகாரம் செய்யலைன்னா கடைசியில் இடர் செஞ்சிருவியான். உபகாரம் செய்யலைன்னா அப்படித்தானே? நீ பொதுவாகவே நீ நல்ல வேலை செய்யணும். நீ நல்ல வேலை செய்யலைன்னா பாவம் செய்வ, அப்படித்தானே?
ஆமா.
தொழுவ நேரத்தில் தொழுவ போயிடணும். போகலைன்னா தொழுவாம கிடப்பு, பாவம் தானே இது. நன்மை பாடத்துக்கு போகணும். பாடத்துக்கு போகலைன்னா படுத்து கிடந்தா என்னது? அது பாவம் தானே.
ஆமா.
நீ உபகாரம் செய்ய, உபகாரம் செய்யாட்டா நீ இடர் செஞ்சிருவ. இன்னொருத்தர் எடுத்துட்டு போயிடுவான் உன்னை இடர் செய்யறதுக்கு. அதே தான் நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று செய்யணும். உன்ட மக்கள் எதையாவது ஒன்று எதிர்பார்ப்பாங்க. நல்லவர்கள்னா உன்ட பலனை எதிர்பார்ப்பாங்க. தீயவன் உன்னை தப்பான வழிக்கு இழுத்துட்டு போய் உன்னை பாவம் செய்ய வச்சிருவான்.
ஆமா.
அவை நீ உபகாரம் செய்யக்கூடிய நாய் இது. உலகத்தை உபகாரம் செய்யலைன்னா பாவம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். பாரு, இதா அந்தலம் தன்ஃபை, நீ உபகாரம் செய்யவில்லை என்றால், அப்படித்தானேங்க?
ஆமா.
இதா அந்தலம் தன்ஃபை, நீ நஃபை செய்யவில்லை என்றால், உபகாரம் செய்யவில்லை என்றால், துர்ர, நீ இடர் தான் செய்வாய். எதுவுமே செஞ்சிருவ. நீ நல்லது செய்யலைன்னா இடர் செஞ்சிருவ. துர்ர அமர் பேரு. லர்ர யதுர்ரு ததுர்ருல இருந்து வந்திருக்கு. தேயை தள்ளி விட்டுட்டா அதான் கேட்டேன், ததுர்ல ததுர்றங்கணும். அப்படிதானே அமர் பேரு?
ஆமா.
நீ நல்லது செஞ்சிருவா, நல்லதை செய்யலைன்னா இப்போ துர்ர நீ இடர் செஞ்சிருவாய். ஏன்னா இப்ப இன்னமா யுராதுல் ஃபத்தா, ஒரு மனிதன்ட்ட ஒரு இளைஞன்ட்ட நாடப்படுவதெல்லாம் கைமா யதுர்ரு யன்ஃபஉ, அவன் உபகாரம் செய்வதையோ அல்லது இடர் செய்வதையோ தான் நாடப்படும். அப்படிதானே?
ஆ.
ஒன்றிலிருந்து ஒரு இளைஞன் நல்லது வரணும்னு நினைப்பான் மக்கள், அல்லது ஏதாவது லரர் வரணும், யாருக்காவது என்னத்தையா செஞ்சுட்டு வரணுங்கிறது நினைப்பான்.
கிட்ட
அவன் நல்லது செஞ்சிரு, நல்லது செஞ்சுட்டு நீ பாவம் செய்ய போயிருவேன். எத்தனை படிக்கிறது?
ஆ.
இப்ப இன்னமா யுராதுல் ஃபத்தா, ஒரு இளைஞன் நாடப்படுவதெல்லாம், ஆதரவிக்கப்படுவதெல்லாம், யுராது யுர்ஜான்னு அர்த்தம்.
ஆ.
ஆதரவிக்கப்படுவதெல்லாம் கைமா யதுர்ரு இடர் செய்வதையும் என்பவு உபகாரம் செய்வதையும் தான் நாடப்படும். ஐ லரரி வன் நஃபை, இடர் செய்வதையும் உபகாரம் செய்வதையும் தான் நாடப்படும். ரைட்டுப்பா? அதான் மஸ்ஜிதுடைய அர்த்தம் போட்டு காமிக்காங்க. பல் மானா என்ன இருக்கு? யதுர்ரு மையஸ்தஹிக்கு லர்ர, இடர் செய்வதற்கு தகுதியானவன் இடர் செய்வான். எம்போ மையஸ்தஹிக்கு நப, உபகாரம் செய்வதற்கு தகுதியானவன் என்ன செய்வான்?
உபகாரம்
உபகாரம் செய்வான். யார் யாரை எங்கெங்க இழுக்கணுமோ அங்க இழுத்தவன அந்த மாதிரி ஆக்கிடுவானு. அவன் ஏன் போய் இடர் செஞ்சுக்கிட்டே நன்மை தனமா செய்யணும், பலன் தனமா செய்யணும், சவாபு கிடைக்கும். இடர் ஏன் வேகமா போய் செய்ய போற?
ஆ.
அடுத்து வாவுன், இன்னும் வாவுமா இருக்கும், தாவுன் தாவுமா இருக்கும், வல் காஃபு காஃபுமா இருக்கும், வல் பாவுங்க பத்தி அங்க பாவ போட்டாங்க பாரு, பாவா இருக்கும், வல் அல்லவா இருக்கும். இல்ல அல்ல எங்க தானா ஃபி லுகத்தி அகீல், அகீல் கூட்டத்தினுடைய அகராதியில இல்ல அல்லவுமா இருக்கும், இல்ல அல்லவும் வருது. ரைட்டுப்பா?
ஆ.
கவுலி அந்த கவிஞனுடைய சொல்லை போல வித்தியாசமான கவியா தெரியுது. இல்ல அல்ல லாஹி அல்லா ஃபல்லலக்கும், ஆமாப்பா உங்களை சிறப்பாக்கி இருக்கிறான், அலைனா எங்களை விட உங்களை சிறப்பாக்கியிருக்கான், விஷயம் ஒரு விஷயத்தை கொண்டு. ஏன்னால் அண்ணன் உம்மக்கும் உங்களுடைய தாய் ஷரீமுன் முன்துவாரமும் பின்துவாரமும் சேர்ந்தவளா இருக்கும். அதுதான் உனக்குள்ள சிறப்பு. ரெண்டும் ஒன்றா சேர்த்துருச்சுங்கன்னா அதை பற்றி ரொம்ப கேட்காத, உனதான் கேட்டேன். அது தனித்தனியாக தானே போய் இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆனால் ஓன் தாய்க்கு ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சு, அதான் கேட்டேன். அது உங்களுக்கு சிறப்புங்கிறான். விளங்குதா?
ஆ.
இல்லை அல்லல்லாஹி அல்லாஹ் வல்லலக்கும் அலைனா எங்களை விட உங்களை சிறப்பாக்கி இருக்கிறான் விஷயம் ஒரு விஷயத்தை கொண்டு. என்றால் அண்ணன் உம்மக்கும் உடைய தாய் ஷரீமுனை முஃபுதாத்துன், முஃபுதாத்துன்னு அப்படிதான் அர்த்தம். முந்துவாரும் பிந்துவாரமும் ஒன்னா சேர்ந்து விட்டவள், அதுதான் உனக்குள்ள சிறப்புங்கிறான். இங்க வா. பல அல்ல இந்த அல்லவாகிறது அருப்பு ஜர்ரின் ஜாயிது, ஜாயிதான ஜருடு எடுத்தாங்க. இந்த இடத்துல ஜாயித் அந்த அல்லாங்கிறது முத்தா தானே, அல்லா வாயிரவன் தானே சொல்றோம்.
ஆமாம் சார். ஆ.
அப்போ இந்த அல்லவாயுது அருப்பு ஜர்ரின் ஜாயிதின், ஜாயிதான ஜருடு எழுத்தா இருக்கும். தகல அது நுழைந்திருச்சு, அது முப்ததி முப்தாவின்னு நுழைஞ்சிருக்கு. அல்லாஹ் என்ன முப்தாவின்னு செஞ்சிருக்காதே,
நுழைஞ்சிருக்கு.
ருப்ப ருப்பை போல ருப்ப ரஜினின் காயிமுன், ருப்ப ரஜினின் காயிமுன்ல இந்த ருப்ப நுழைஞ்சிருக்க மாதிரி இங்க என்ன செஞ்சிருக்கே, நுழைஞ்சிருக்கு.
நுழைஞ்சிருக்கு.
ரைட்டு தானேப்பா?
ஆ.
இப்போ ஃபல்லக்கும், ஃபல்லக்கும் என்பது கபருக்கு என்னவா இருக்கும்?
கபராக.
கபரா இருக்கும். அல்லாங்கிற முத்தாக்கு ஃபல்லக்கும் தான் கபர்.
கபராக.
ரைட்டு தானே?
ஆ.
சரி. ஓ மத்தா மத்தாவாகிறது.
في اللغة.
லொகத்தி உதையில், உதையில் கூட்டத்தினர்களே மத்தாவுமா இருக்கும். பிமானாமில் இப்திதாயியத்தி, இப்திதாயியத்தான மின்னூருடைய பொருளை தாங்கிய, இப்திதாயியத்தான ஆமா, விளங்குதப்பா?
மின்னினுடைய பொருளை தாங்கிய.
உதயல் கூட்டத்தினிடத்திலே அது ஜர்ஜிக்கூடிய எழுத்தா இருக்கும். ஆ? ஒரு விஞ்ஞானம் அங்க பேசுறாங்க.
ஆ.
ஷரிபுன பி மாயில் பஹர், கடலினுடைய நீரிலிருந்தும் மேகம் குடிக்கிறது. மேகம் என்ன செய்யுது?
குடிக்கிறது.
சும்ம தரஃபஅத்து, அந்த மேகம் உயர்கிறது. மத்தா லுஜஜின் ஹுதுரின், பசுமையான அந்த தடாகத்தில் இருந்து, ஆ?
பசு.
பெருமையான பசுமையான அந்த பெரும்
பிரம்மாண்டமான.
தடாகத்தில் இருந்து அது மேலே உயர்கிறது. எப்படிப்பட்ட தடாகம்? லகுன்ன அவைகளுக்கு இருக்கும் நைஜுல் சத்தம் இருக்குமே, சத்தம் போட்டு தான் தண்ணி கிடக்கும்.
ஆமா.
ஆமாம், அதற்கு சத்தம் இருக்குமே. தீ பசுமையான கடலில் இருந்து அப்படியே அது என்ன செய்யுது? அந்த மேகம் குடிச்சிட்டு மேலே போகுது. போய் அதை ஃபில்டர் பண்ணி நல்ல சுத்தமான நீரை கீழே என்ன செய்யுது? இறக்குகிறது. கடலில் இருந்து நீராவி அப்படி எடுத்துட்டு போகுது. போய் மேலே ஃபில்டர் பண்ணி கீழே இறங்குதுன்னு சொல்றானோ விஞ்ஞானத்துல.
ஆமா.
ஆமா.
ம்? இப்போ நம்மளுக்கு சட்டம் என்ன? மத்தாங்கிறது என்ன அர்த்தமா?
மின்னுடைய
மின்னுடைய அர்த்தம்.
அவ்வளவுதான். அடுத்து இது இவ்வளவுதாங்க. ஆனா சீப இமாம் சொல்றாங்க, விளங்குதா? என்னது?
சீப
சீப இமாமு விளங்குதா? லவ்லான்னு ஒண்ணு இருக்கான் ஜருடைய இடத்துல. என்னது?
லவ்லான்னு ஒரு
லவ்லா. அது சொல்றாங்க மதுஹபு சீபவைஹி, சீப இமாமுடைய மதுஹபு அன்ன லவ்லா, லவ்லாவும் கூட எஜுருல் முதுமர, லமீருக்கு என்ன செய்யாது?
நஸ்ப் ஜர் செய்யும்.
ஜர் செய்யும். கவுனி அந்த கவிஞருடைய சொல்லை போல சூப்பர் கவி. வக்கம் மௌத்தீனின், எத்தனையோ இடம், லவ்லாய நான் மட்டும் அங்கே இல்லாமல் இருந்திருந்தால், திகித்த நீ விழுந்திருப்பாய், கமா ஹவா பி அஜிராமிகி, உடலோடு விழுந்தானே, உடலோடு அவனை போன்று விழுந்திருப்பாய்.
விழுந்தானை.
எங்கிருந்து? மின் குன்னத்தில் இருக்கா கிண்ணத்தில் இருக்கா?
குன்னத்தின். குன்னத்தின்.
ஆ?
குன்னத்தின்
மின் குன்னத்தின் நீக்கினா மலையினுடைய உச்சியில் இருந்து, நீக்கினா மலை, கிண்ணத்தினா உச்சி, மலையினுடைய உச்சியிலிருந்து உடம்போடு விழுந்தானே, ஆ?
உச்சி. ஆ.
அவனை போட்டு நீ நெஞ்சிருப்பா, விழுந்திருப்ப. நான் உன் கூட இருந்தனால தான் பிழைச்சேன். அதான் முன் அவியுன் விழுந்துக்கிட்ட விழுந்திருப்பேன்.
ஆ.
ரைட்டா?
ஆ.
ம்.
நான் இருந்தா உன்னை காப்பாத்தினேங்கிறாங்க. விளங்குதாங்க என்ன? அப்ப இந்த லவ் லாயன் ஏ இருக்குல்ல, அந்த ஏக்கு ஜரு செஞ்சிருக்கேங்காங்க. ஆனா ஜாமல் அஹ்பஷு, ஆட்டின் உஸ்தாத் அஹ்பஷ் இமாம் சொல்வார்கள், அன்னகு முப்ததவுன், அது என்னவா இருக்கும்?
அது முப்ததாவா இருக்கும்.
முப்ததாவா இருக்கும். உதியல் லமீரு, உதியல் லமீருல் மஜ்ரூரு, மஜ்ரூரான லமீரை வைக்கப்பட்டிருக்கிறது. மௌதியல் மர்ஃபூஇ, ரஃபு மர்ஃபூனுடைய இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறத ஏங்கிறாங்க.
ரஃபு செய்யப்படும்.
ரைட்டா? வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.